ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே பேபியோட பிரெயின் டெவலப்மெண்ட்டை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டுடே வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தமாக வந்து ஃபைவ் டிப்ஸ் இருக்குது. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபுட்டை வச்சு எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். ஃபுட்டில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு முக்கியமாக எடுத்துக்க வேண்டியது வந்து கீரை வகைகள். அதில் வந்து முக்கியமாக எடுத்துக்க வேண்டியது பாலக்கீரை. இது வந்து பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்டு நட்ஸ். இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸில் வந்து முக்கியமாக எடுத்துக்க வேண்டியது பாதாமும் வால்நட்டும். அதுக்கப்புறம் வந்து நான்வெஜ்ஜில் நீங்கள் முக்கியமாக எடுத்துக்க வேண்டியது வந்து ஃபிஷ்ஷு. இதில் எந்த விதமான மீன்கள் கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரூட்ஸில் நீங்கள் எடுத்துக்க வேண்டியது வந்து முக்கியமாக பனானா. வாழைப்பழம் வந்து எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஆனால் டெய்லி ஒன்று எடுத்துக்கணும். வெஜிடபிளில் வந்து கேரட், பீட்ரூட் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து மீல் மேக்கர் வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து பாசிப்பயிறு, சுண்டல் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே நல்லாவே பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட் வந்து எக்ஸசைஸ் மூலயமா எப்படி பிரெயின் டெவலப்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னா, எக்ஸசைஸ் வந்து ரொம்ப ஹெவியாக பண்ணணுன்ட்டு இல்லை, நீங்கள் வாக்கிங் போனாலே போதும். கை காலை வந்து நல்லா மூவ் பண்ணி வாக்கிங் பண்ணாலே, அதுவும் சன்லைட்டில் நீங்கள் வாக்கிங் பண்ணாலே விட்டமின் டி கிடச்சாலே பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேர்ட் வந்து யோகா. யோகாவில் வந்து நீங்கள் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் கம்பல்சரி எடுத்துக்கணும். அந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்து தேர்ட் மந்த்லேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணும்போதே வந்து உங்களுக்கு நியூ ஹார்மோன்லாம் பிரெயின்லேருந்து சுரக்க ஆரம்பிக்கும். அப்போ வந்து பிரெயின் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும். அதனாலேயே பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யோகாவில் வந்து ப்ரீத்திங் எக்ஸசைஸாக கம்பல்சரி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து ஃபோர்த்து டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேபிக்கு வந்து செவன் மந்த்லேருந்தே, அதாவது ஏழாவது மாதத்துக்கு அப்புறத்துலேருந்து நல்லாவே கேட்கக்கூடிய சக்தி இருக்கும். அதனால் வந்து ரீடிங் புக்ஸ், அதாவது புக்ஸ் ரீடிங் பண்ணிங்கனாலே பேபியோட பிரெயின் டெவலப்மெண்ட் வந்து ஆக்டிவ்லேயே இருக்கனால நல்லாவே க்ரோத் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நல்ல புக்ஸு, ஸ்டோரி இந்த மாதிரிலாம் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா, லாங்குவேஜஸ் இப்போல்லாம் கற்றுக் கொடுத்தீங்க அப்படின்னாலே பேபிக்கு வந்து பிரெயின் டெவலப்மெண்ட் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். ஐக்யூ லெவல் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஃபிஃப்த்து டிப்ஸ் வந்து மியூசிக். நல்ல மியூசிக், மெலோடி இந்த மாதிரி மைண்ட் ரிலாக்ஸான மியூசிக்லாம் கேட்கலாம். அதை விட்டுட்டு ரொம்ப ஹை பிஜிஎம் உள்ள மியூசிக்லாம் கேட்கணுன்ட்டு இல்லாமல் மெலோடியாக மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி மியூசிக் கேளுங்க. இதனாலேயே பேபியோட பிரெயின் டெவலப்மெண்ட் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் தேர்ட் மந்த்லேருந்தே நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பேபியோட ஐக்யூ லெவல் நல்லா க்ரோத் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.